அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளித்திராமில் படிக்கிறேன். இன்னைக்கு நான் வாசி அப்படின்ற நிகழ்ச்சிக்காக அமைச்சர் செய்த தந்திரம், இது வந்துட்டு கதைக்குள் கதை கொண்ட ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தை முல்லை முத்தையா என்ற எழுத்தாளர் இயற்றியிருக்காரு. இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா நிறைய கதை இருக்கு. அதாவது மொத்தமாக 13 கதைகள் இருக்கு. இந்த 13 கதைகள்ல எனக்கு ரொம்ப பிடித்த, எனக்கு கொஞ்சம் கேளிக்கையாக எனக்கு ரொம்ப பிடித்த, எனக்கு இந்த மாதிரி ஒரு கதை எழுதணும் அப்படின்னு ஆசையை மெருகூட்டுற நாரதற்குரிய ரகசியம் அப்படின்ற ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு மேற்பார்வையிட போறேன். இந்த நாரதற்குரிய ரகசியம் வந்துட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு அரசர் இருக்காரு. அவர் மது, அந்த மது அப்புறம் பெண்கள், அந்த மாதிரி இன்பத்துல சலித்து போன ஒரு அரசர் வந்துட்டு காட்டுக்கு பயணத்துக்கு போறாரு. சும்மா தனியாகவே, எந்த ஒரு அவரோட பாதுகாவலர்கள் யாருமே இல்லாம ஒரு தனியான காட்டு பயணத்துக்கு போறாரு. போற நேரத்துல அவர் வந்துட்டு பச்சை நிற சட்டை அணிந்திருந்தாரு. அதாவது அந்த காடு எப்படி பச்சை பசேலுன்னு இருக்குமோ அதே மாதிரி அவரும் பச்சை நிற ஆடை அணிந்திருந்தாரு. ஏன் பச்சை நிற ஆடை அணிந்திருந்தாருன்னு தெரியல. சரியா? அவர் வந்துட்டு எப்போதுமே மிருகங்களை வேட்டையாடுறது, மிருகங்களை கொல்றது, அதனால எந்த நாட்டுல எந்த மிருக தொல்லை இருந்தாலும் இவரை தான் கூப்பிடுவாங்க. அது அவருக்கு ஒரு பெருமை. அதே மாதிரி அவர் போற வழி எல்லாமே மிருகங்கள் செத்து கிடந்தது அவருக்கு தெரிஞ்சிச்சு. அது பார்த்து அவருக்கே ரொம்ப பெருமை. இந்த வெற்றியெல்லாம் நம்ம தான் செஞ்சோம் அப்படின்னு உள்ளுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி அப்படி. அப்ப காட்டெருமைகள், சிங்கங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு வேட்டையாடி அப்படியே அதோட எண்ணிக்கை, அதோட இனமே முற்றழிய போற ஒரு சூழலுக்கு வந்து விட்டது. அப்ப தன்னை சுற்றி வந்துட்டு ஒரு ஒளிவட்டம் மாதிரி தெரிஞ்சிச்சு. என்னடா ஒளிவட்டம் அப்படின்னு அவரு பார்க்கும் பொழுது அங்க ஒரு நாரதர். அவருக்கு ஒரே அதிர்ச்சி, என்னடா நாரதர் இங்க வந்திருக்காரு அப்படின்னு. அப்ப வானத்துல இருக்கிற கிரகங்கள் எல்லாத்தையும் அவரை நோக்கி அவருக்கு அந்த நாரதர் வர்றதை வரவேற்று கொண்டிருந்தது. அப்ப அந்த உதயணன் அரசன் நாராயணனை வரவேற்றாரு. நாரதர் வந்துட்டு சொல்றாரு அவருக்கு வாழ்த்து கூறிட்டு, நீ ரொம்ப நல்லதா வேட்டையாடிக்கிட்டு இருக்க, ஆனா வெற்றி வீரனாக இருக்கும் பொழுது எதுக்கு நீ மிருகங்களை வேட்டையாடுற? வேட்டையாடுறது நீ முற்றிலும் விட்டு விட வேணும். ஏன்னா ஒரு மன்னருக்கு வேட்டையாடுவது கொஞ்சம் கூட நல்லதே இல்லை. அது ஒரு பைத்தியக்கார செயல்கள். இந்த பைத்தியக்காரனுங்க தான் இந்த மாதிரி வேலைலாம் செய்வானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயனற்ற செயலை விட்டு விடணும். உங்க அப்பா அம்மா, உன்னோட மூதாதையர், உன்னோட பாட்டன் முப்பாட்டன் எல்லாரும் கொண்ட அன்புனாலதான் நீயும் என் மேல அன்பு கொண்டிருக்க, அதனால நானும் உன் மேல அன்பு கொண்டிருக்கேன், இதோட இந்த செயல்கள்லாம் விட்டுருன்னு சொன்னாரு. அந்த அரசரும் அந்த செயல்கள்லாம் விட்டுட்டு மக்களுக்கு பணி செய்யறதுல முன் வந்துட்டாரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, எந்த பிராணிகளையும் விட்டு அழிக்க கூடாது, அப்புறம் மக்களுக்கு சேவை செய்யணும். நன்றி.